ஹலோ அண்ணே, கோட்டமேடு வீரபாண்டி கபடி சீக்கிரம் உள்ள வாங்கண்ணே. சார் வெயிட் போடுறதுக்கு வாங்கண்ணே. வீரபாண்டி கபடி குழு கோட்டமேடு சீக்கிரம் வெயிட் போடுறதுக்கு வாங்கண்ணே.
தம்பி, இந்த லட்சுமிபுரம் பிடாரியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் லட்சுமிபுரம் எங்கப்பா இருக்கீங்க? பிடாரியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் லட்சுமிபுரம்.
ஹலோ அண்ணே, மெட்டூர் உள்ள வந்துட்டாங்கண்ணே. லட்சுமிபுரம் பிடாரியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் லட்சுமிபுரம் அண்ணே சீக்கிரம் உள்ள வாங்கண்ணே. நேரம்லண்ணே, டைம் கேட்க தயவு செஞ்சு சீக்கிரம் உள்ள வாங்க. வீரபாண்டி கபடி குழு கோட்டமேடு அண்ணா வெயிட் பண்ணுறதுக்கு வரீங்களா மாட்டீங்களா? எவ்வளோ நேரம் தான் கூப்பிடுறது?
தம்பி லட்சுமிபுரம் வரீங்களா இல்லையாப்பா? உங்களுக்கு இது இறுதி வரவேற்பு. ஒரு ரவுண்டு இப்ப ஆடிட்டு இருக்கும் போதே சொல்லியிருக்கோம் நாங்க, ஏன் இப்படி லேட் பண்றீங்கன்னு தெரியல. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. பிடாரியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் லட்சுமிபுரம் கொஞ்சம் விரைவா வாங்க. உங்களை எதிர்த்தரக்கூடிய எம்இஜி மெட்டூர் உள்ள வந்துட்டாங்க. அதை பார்க்க போனேன் பரவாயில்ல.
மௌனம் வந்து வேற, இது வந்து நல்லா இல்லை. என்னுடைய இது ஏய் தம்பி, நீ ஒரு இது வேற பாட்டு வேற. நான் பார்க்குறேன், இங்கேருந்து ஓடி போய் அவனை ரொம்ப அழுத்துக்கு வர்றேன்.
Toss win by Mettur. Choice court.
நான் ஒன்றும் சொல்லலை. நான் அவனை பற்றி நான்
இதற்கு அடுத்தபடியாக கேபிகே அமர்மட்டி அனைத்தரும் கோட்டமேடு தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்போ நல்லா இறக்கணும்ல, எப்படா இறக்கணும் அவனுக்கு? மாப்பிள்ளை நோட்டு அவன் அவனை வாங்கி வச்சுட்டு இந்த கேப் இந்த நாய் ஒன்றுக்கும் தெரியாது. எப்படா இருக்கும் ஏய், என்ன பேச்சு பேசுகிற நீங்கள்? மேட்ச் பார்த்துருக்கியா இல்லையா? நான் இந்த பன்னெண்டு பேர் போகிறால ஒரு டைம் இறக்குனா மட்டும்தான், அடுத்த டைம் எவனும் இறக்க மாட்டான். அவனுக்கு கடைசி வரைக்கும் பொறு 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 நான் சொல்லிக்கல, கடைசி வரைக்கும் சந்தேகமாக ஓடி ஓடி அவனை வெளியே தூக்கு. ஒரு டைம் ஃபஸ்ட்டாக இறக்கல, அவனுக்கு மட்டும்தான் நடக்கும். திருப்பெல்லாம் இறக்கவே மாட்டான்.
ஸ்போர்ட்ஸ்னு போட்டுக்கிறத கிளப்னு போடுவீங்க.
நாங்களாம் அந்த இதெல்லாம் தெரிஞ்சுதான் சொல்கிறேன்.
ஆமா, ஸ்போர்ட்ஸ்னு போட்டிருக்கீங்கல்ல.
ஒரு டைம் இறக்குனா மட்டும்தான், பின்னாடியெல்லாம் இறக்க மாட்டேன். சும்மா அடுத்த மேட்செல்லாம் இறக்க முடியல, சும்மா கதை. அன்பிட்டு அன்பிட்டு தான். அப்பா
நம்ம லைன் நம்பர் கையெழுத்துக்குறோம்.
கவிக்கு ஓடிக்கிட்டு அங்கேருந்து அவனை போய் ரொம்ப அழுதுக்குவார். என்னெல்லாம் பார்க்கணும் நீங்கள், என்னெல்லாம் பார்க்கணும் நீங்கள்? எனக்கு என்ன பேர் இன்னையில பார்க்காம ஓடிக்கிட்டு நீ தவி தவியே என்ன எனக்கு ஆடணும் தான் வந்தியா இல்லை அவங்களுக்கு ஆடணும் தான் வந்தியா? உன்னை கேட்குறேன். ஆ, எனக்கு கமிட்டிக்கார இறக்கி விட்டான்னு அது அது அந்த மெயின்டைன் பண்ணுங்க. டே டே இங்கே வர இந்த ஒரு கமிட்டி ஏற்றுட்டேன் ஏற்றுட்டேன். உனக்கு வந்து புதுசாக வந்து உனக்கு நோண்டக்கூடாது. இங்கே வரு.
ஹலோ, வீரபாண்டி கபடி குழு கோட்டமேடு வெயிட் போட வரீங்களா இல்லையாப்பா? அடுத்த மேட்ச் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க, வெயிட்டே போடாம இருக்கீங்க. சீக்கிரம் வெயிட் போட வாங்கப்பா.
நான் நம்ம புதுசாக மேட்ச் ஆடுறோம், எனக்கு கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். புதுசாக மேட்ச் பார்க்குறேன், இப்போ மேட்ச் பார்க்குறேன்.
ஹலோ. இதற்கு அடுத்தபடியாக தீவு நினைவாக Virumandi sports club B Vattaparai, அதனை எதிர்த்தாடும் ஆர் எஃப் சி ரங்கநாதபுரம் தங்களது அணியினை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வெயிட் எடுத்துக் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். தீவு நினைவாக விருமாண்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினர் அதனை எதிர்த்தாடும் ரங்கநாதபுரம் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு உடனடியாக வெயிட் போட எடுத்துக் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். மட்டப்பாறை பி அதனை எதிர்த்தாடும் ஆர் எஃப் சி ரங்கநாதபுரம். இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணிகள் மட்டப்பாறை தீவு நினைவாக விருமாண்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி, அதனை எதிர்த்தாடும் ஆர் எஃப் சி ரங்கநாதபுரம்.
மெட்டூர் ஆறு, லட்சுமிபுரம் ஒன்று.
வீரபாண்டி கபடி குழு கோட்டமேடு. இப்ப வெயிட் போட வரீங்களா இல்லையா? இப்ப இது உங்களுக்கு இறுதி கட்ட அழைப்போம். சீக்கிரம் வெயிட் போடுவாங்க.
மேலே ஏறி ரொம்ப ஆப்பு.
தற்போது ஆடி வரும் ஆட்டத்தில் எம்இஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் மெட்டூர் அணியினர் பத்து வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்தாடும் லட்சுமிபுரம் ஒரு வெற்றி புள்ளி. ஒன்பது வெற்றி புள்ளி முன்னிலையில் எம்இஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் மெட்டூர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் தங்கள் எடையை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம்.
இதற்கு அடுத்தபடியாக வீரபாண்டி கபடி குழு கோட்டைமேடு, அதனை எதிர்த்தாடும் K P K sports club Avarampatti. அதனைத் தொடர்ந்து தீவு நினைவாக விருமாண்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி, அதனை எதிர்த்தாடும் ஆர் எஃப் சி ரங்கநாதபுரம்.
லட்சுமிபுரம் ஒரு வெற்றி புள்ளி, எம்இஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் மெட்டூர் பனிரெண்டு.
Third
Mettur Eswar Ganesh sports பதினைந்து வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்கொள்ளும் தேனி மாவட்டம் லட்சுமிபுரம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளி.
லட்சுமிபுரம் இரண்டு வெற்றி புள்ளி, மெட்டூர் பதினைஞ்சு வெற்றி புள்ளி.
இப்போ கரெக்டாக இருக்கு.
M E G Mettur sports club பதினெட்டு வெற்றி புள்ளிகளும், பிடாரி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் லட்சுமிபுரம் மூன்று வெற்றி புள்ளி. மெட்டூர் அணியினர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளி, லட்சுமிபுரம் நான்கு வெற்றி புள்ளி.
திரும்பி அடிக்க அடிக்க மாட்டான்.
ஹலோ, தீவு நினைவாக V S Virumandi sports club Mattaparai B அணியினர் அதனை எதிர்த்தாடும் ஆர்எஃப்சி ரெங்கநாதபுரம். வெயிட் போட வாங்கினே, வெயிட் போடுறதுக்கு வெயிட் போட வாங்கினே.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
முன்னாடி போட்டுருவாங்க வெயிட்டு எங்கே போகிறாங்க? உள்ளே போகிறாங்களா? முன்னாடி வெயிட் போட்டு உள்ளே வராங்க.
மெட்டூர் இருபத்தெட்டு, லட்சுமிபுரம் ஐந்து. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
இப்ப வீரபாண்டி கபடி குழு கோட்டைமேடு, அதனைத் தொடர்ந்து K P K sports club Avarampatti. அதனைத் தொடர்ந்து தீவு நினைவாக Virumandi sports club B Mattaparai.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
அதனைத் தொடர்ந்து ஆர் எஃப் சி ரெங்கநாதபுரம்.
விருமாண்டி மட்டும் தான் ஆடுறாங்க. தீபக்கு ரெண்டு மட்டும் தான். அதுக்காக இல்லை, இந்த டீம் தான் ஆடுறாங்க. இல்லை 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 வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் இழுத்து
மெட்டூர் இருபத்தி ஒன்பது வெற்றி புள்ளி, லட்சுமிபுரம் ஒன்பது வெற்றி புள்ளி. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
ஹலோ ஏ மட்டப்பாறை வெயிட் போட வந்தாங்கண்ணே. ஆர்எஃப்சி ரங்கநாதபுரம் எங்கண்ணே இருக்கீங்க? வெயிட் போடுறதுக்கு வாங்கண்ணே. கேப்டனாவது வாங்க. ஏ மட்டப்பாறை வெயிட் போடுறாங்க. ஆர்எஃப்சி ரங்கநாதபுரம் எங்க இருக்கீங்க? வெயிட் போடுறது சீக்கிரம் வாங்க. கேப்டனாவது வாங்க.
சிறப்பாக விளையாடிய லட்சுமிபுரம் அணியினருக்கு வாழ்த்துக்கள். தற்பொழுது நடைபெற்ற கபடி போட்டிகள் எம்பிஜி ஸ்போர்ட்ஸ்.